அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்கும் சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு nine eight four zero five five one seven eight seven. தங்கத்தை மட்டுமல்ல, தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டியூட் of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்து டாரிஃப் வந்து விதிக்கப்படும் அப்படின்னு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருப்பது பிரதான செய்தியாக மாறி இருக்கிறது. இவங்க பாகிஸ்தானை இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு ஆயில் ரிசர்வா அதை வந்து இப்போ நினைச்சிருக்கிறாங்க. அதுல இருந்து வந்து நம்ம நாட்டுக்கு தேவையான எண்ணெய் வளம் வந்து கிடைக்கும் அப்படின்ட்டு அவங்க நம்புறாங்க. அந்த நம்புறதுக்கான மிக முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது பாகிஸ்தான். ஓகே, ஆனா இதுல ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. ட்ரம்ப் வந்து சொன்ன அந்த விஷயம் இருக்கு இல்லையா, ஆயில் ரிசர்வ் வந்து நாங்க பார்த்துட்டோம், பாகிஸ்தான் வந்து நம்ம எங்க கூட வந்து சேர்ந்துட்டாங்க, பாகிஸ்தானோடு தொடர்ச்சியான இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம், ஆயில் ரிசர்வ்ஸ் எடுக்க போறோம் அப்படின்னு தான் சொல்றாரு இல்லையா. ஒரு சின்ன திருத்தம், அவர் குறி வச்சு சொல்லக்கூடிய இடம் வந்து பாகிஸ்தான் கிடையாது, பலூச்சிஸ்தான். என்னப்பா பாகிஸ்தானும் பலூச்சிஸ்தானும் ஒண்ணு தானே, என்ன ரெண்டுத்தையும் வந்து பிரிச்சு பேசுற அப்படின்னா, பாகிஸ்தானும் பலூச்சிஸ்தானும் ஒண்ணுன்னு வந்து நான் ஒத்துக்கிறேனா இல்லையா அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. பலோஜ் இருக்கக்கூடிய பலூச்சிஸ்தான் இருக்கக்கூடிய மக்கள் ஒத்துக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் வந்து மிக முக்கியமான விஷயம். ஒண்ணு, இந்தியாவுடைய அக்ரிகல்ச்சர் டெய்ரி ப்ராடக்ட்ஸ்ல வந்து அவங்கள வந்து இன்க்ளூட் பண்ணல அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம வாங்கக்கூடிய ஆயில், அப்புறம் வந்து நம்ம வாங்கக்கூடிய வெப்பன்ஸ் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கு. மூன்றாவது, பிரிக்ஸ் கூட்டமைப்பு அது வந்து வலிமை பெறக்கூடாது அப்படிங்கிறது ட்ரம்ப்புடைய ஒரு எண்ணமாக இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ இப்போ இந்த மூன்று விஷயத்துக்கும் வந்து இந்தியா வளைஞ்சு கொடுக்கல அப்படிங்கிறது மிக தெளிவா தெரியுது. அதுவும் குறிப்பா இந்த ஃபார்மிங் செக்டார்ல நம்ம வந்து நம்மளுடைய விவசாயிகளை டிச் பண்ற மாதிரியான ஒரு விஷயத்த இந்திய அரசு ஒரு காலம் செய்யாது. ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்து டாரிஃப் வந்து விதிக்கப்படும் அப்படின்னு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருப்பது பிரதான செய்தியாக மாறி இருக்கிறது. குறிப்பாக இந்தியாவை எதிர்க்கக்கூடிய, இந்தியாவை தங்களுடைய எதிரிகளாக நினைக்கக்கூடிய நாடுகள்லாம் பயங்கர கொண்டாட்டத்தில் இருக்கிறாங்க. மிக குறிப்பாக பாகிஸ்தான் மிகப்பெரிய கொண்டாட்டத்தில் இருக்கு. ஏன்னா வந்து அமெரிக்க அதிபர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாகிஸ்தானோட இந்த ட்ரேட் டீலை நாங்கள் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அந்த முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அது எப்படி அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்தியா மேல இப்ப இந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃபை வந்து ட்ரம்ப் விதித்ததற்கான காரணம் என்ன, அது நம்ம மேல ஏற்படுத்த போற அந்த இம்பாக்ட் என்ன அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் விஷயம் பாகிஸ்தான் தொடர்பானது. டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய அந்த ட்ரூத்ல வந்து வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு ட்வீட்ல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, we have concluded a deal with the country of Pakistan where Pakistan and United States will work together on developing the massive oil reserves. We are processing in a choosing the oil company that will lead this partnership. Uh, who knows, maybe there will be selling oil to India someday. பாகிஸ்தானுக்கும் எங்களுக்குமான ட்ரேட் டீல் அப்படிங்கிறது முடிஞ்சிடுச்சு.
ரெண்டு பேரும் வந்து இணைந்து ஒரு மேசிவான அந்த ஆயில் ரிசர்வ்ஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். அதாவது ஆயில், இந்த எரிபொருள், அந்த எரிவாயு, மிக குறிப்பாக எண்ணெயுடைய அந்த சோர்ஸாக இருக்கக்கூடிய அந்த இடங்களை வந்து நாங்கள் கடி கண்டுபிடிச்சிருக்கோம். அது வந்து இப்போ எந்த கம்பெனிகளை கொடுக்கலாம் அப்படிங்கிற பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. யாருக்கு தெரியும், நாளைக்கு வந்து இந்தியா கூட வந்து பாகிஸ்தான்கிட்ட இருந்து ஆயில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சா? கடந்த காலங்களில் நிறைய காணொலிகளில் அமெரிக்காவுடைய திடீர் பாசம் பாகிஸ்தான் மீது ஏன் அப்படின்னு தொடர்ச்சி நம்ம கேள்வி கேட்டுட்டு இருந்தோம். பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அந்த நூர்கான் ஏர்பேஸே வந்து அமெரிக்காவுடைய கட்டுப்பாட்டில் வந்து இயங்கி வந்ததை பாகிஸ்தான்ல இருக்கக்கூடியவர்களே ஒப்புக்கொண்டு அவங்க வெளிப்படையாக ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டதை பார்த்தோம். இப்போ சுத்தி புத்தி எல்லாத்துக்குமே வந்து மூலமாக இருக்கக்கூடிய, மையமாக இருக்கக்கூடிய ட்ரம்ப் எல்லா விஷயத்துக்குமே மையப்படுத்தக்கூடிய ஒரே விஷயம் பணம், பொருளாதாரம். ஸோ இவங்க பாகிஸ்தானை இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு ஆயில் ரிசர்வா அதை வந்து இப்போ நினைச்சிருக்கிறாங்க. அதுல இருந்து வந்து நம்ம நாட்டுக்கு தேவையான எண்ணெய் வளம் வந்து கிடைக்கும் அப்படின்ட்டு அவங்க நம்புறாங்க. அந்த நம்புறதுக்கான மிக முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது பாகிஸ்தான். ஓகே, ஆனா இதுல ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. ட்ரம்ப் வந்து சொன்ன அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அதாவது வந்து ஆயில் ரிசர்வ் வந்து நாங்கள் பார்த்துட்டோம், பாகிஸ்தான் வந்து நம்ம எங்க கூட வந்து சேர்ந்துட்டாங்க, பாகிஸ்தானோடு தொடர்ச்சியான இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம், ஆயில் ரிசர்வ்ஸ் எடுக்க போறோம் அப்படின்னு தான் சொல்றாரு இல்லையா. ஒரு சின்ன திருத்தம், அவர் குறி வச்சு சொல்லக்கூடிய இடம் வந்து பாகிஸ்தான் கிடையாது, பலூச்சிஸ்தான். என்னப்பா பாகிஸ்தானும் பலூச்சிஸ்தானும் ஒன்று தானே, என்ன ரெண்டுத்தையும் வந்து பிரிச்சு பேசுற அப்படின்னா, பாகிஸ்தானும் பலூச்சிஸ்தானும் ஒண்ணுன்னு வந்து நான் ஒத்துக்கிறேனா இல்லையா அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. பலோஜ் இருக்கக்கூடிய, பலூச்சிஸ்தான் இருக்கக்கூடிய மக்கள் ஒத்துக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் வந்து மிக முக்கியமான விஷயம். சரி, அமெரிக்கா நினைச்சது அப்படின்னா வந்து எல்லா போராளி குழுக்களையும் அங்க வந்து அழித்து, தனிநாடு கேட்கக்கூடிய எல்லாரையும் வந்து அழிச்சிட்டு அங்க வந்து இந்த ஆயில் ரிசர்வ்ஸ் வந்து எடுக்க முடியாதா அப்படின்னா மிக நிச்சயமாக முடியும். ஏன் முடியாது? அமெரிக்கா தான் உலகத்திலேயே நம்பர் ஒன் ஆர்மி, அதே மாதிரி நம்பர் ஒன் பொருளாதார நாடு. அவங்களால எல்லாத்தையும் செய்ய முடியுமானா எல்லாத்தையும் செய்ய முடியும். ஏன் வியட்நாம்ல செய்ய முடியல? பங்களாதேஷை செய்யறதுக்கு வந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா சர்வதேச நாடுகளுடைய தலையீடு, மிக குறிப்பாக இந்தியா, ரஷ்யா, சைனா, ஈரான் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு நாடுகளுடைய அந்த தலையீடு அப்படிங்கிறது பலூச்சிஸ்தான்ல இருக்கு. இந்த நாடு எல்லாத்தையும் மீறி தான் அமெரிக்காவால பலூச்சிஸ்தான்ல கால் வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டாயமும் இருக்கு. ஸோ நேரடியா போய் வந்து நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு வந்து ட்ரம்ப் வந்து கணக்கு போடுறது வெறும் அந்த அசிம் முனீரை கூப்பிட்டு வெள்ளை மாளிகையில கொடுத்த அந்த டின்னர் அடிப்படையில் மட்டும்தான் அவர் சொல்றாரு. ஆனா அதுக்கு பெரிய வேல்யூ இருக்கா அப்படின்னா வேல்யூ இல்லை அப்படிங்கிறது வந்து அவங்க கூட இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கே தெரியும். அதுவும் பாகிஸ்தான் போன்ற ஒரு நம்பகத்தன்மையற்ற ஒரு நாடு, கிட்டத்தட்ட வந்து பொருளாதாரத்துல அதில் பாதாளத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு, பலூச்சிஸ்தானை வந்து நம்பி நாம வந்து உள்ள இறங்கி அங்க ஆயில் எடுத்துடலாம் அப்படின்னு ஒரு கனவுல இருக்கிறார் ட்ரம்ப். அந்த கனவை வெளிப்படுத்தி இருக்கிறார். இதுக்கு வந்து அவங்களுடைய பிரைம் மினிஸ்டர் ஷபாஸ் ஷெரீப் வேற வந்து கொண்டாட்டமா பாருங்க, எங்களுக்கு வந்து அமெரிக்காவுக்கும் டீல் வந்து வந்துடுச்சு. அவங்களுக்கு ஒரு சரணாகதி அடையறதுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு இடம் தேவை.
ஷபாஸ் ஷெரீப், அசிம் முனீர் போன்றவர்களுக்கு அந்த இடம் அவங்களுக்கு வெள்ளை மாளிகையா இருக்கிறதால அவங்க வந்து ஓகே சொல்லிட்டு போறாங்க. ஆனா ட்ரம்ப் ஒரு ஆபத்தான ஒரு விளையாட்டை விளையாடி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் இதுல வந்து தெரிய வேண்டிய பிரதானமான ஒரு செய்தி. இது இன்னும் வரும் நாட்கள்ல எந்த அளவுக்கு வந்து பரிமாண வளர்ச்சி வந்து பெறப்போகுது, மிக குறிப்பாக பலுச்சிஸ்தான்ல நடந்து வரக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்கனவே வந்து பலுச்சிஸ்தான் வந்து பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியா நம்ம வந்து அங்க நடக்கக்கூடிய தாக்குதல்களை வந்து ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்ப பேசிட்டு இருக்கிற நேரத்துல கூட பலுச்சிஸ்தான் மாகாணத்துல ஏதோ ஒரு மாவட்டத்துல வந்து அங்க இருக்கக்கூடிய இந்த அரசு நிலைகள் மீது அங்க இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் வந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய ஒரு இன்டர்னல் கொலாப்ஸை நோக்கி வந்து பாகிஸ்தான், குறிப்பாக பலுச்சிஸ்தான் போயிட்டு இருக்கும் போது நான் வந்து குதிக்கிறேன் அப்படின்னா இது வந்து குழம்புன குட்டையில வந்து மீன் பிடிக்கிறதுன்னு கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனா குழம்புன குட்டையை திமிங்கலத்தை பிடிக்கணும் அப்படின்ட்டு வந்து ட்ரம்ப் வந்து யோசிக்கிறார். அது சாத்தியப்படுமா அப்படிங்கிறத முடிவு செய்யக்கூடிய இடத்தில் இருப்பது ட்ரம்ப் மட்டும் கிடையாது, மிக முக்கியமாக இந்தியாவும் தான். இப்போ இதுக்கு அடுத்த செய்திக்குள்ள போவோம். அடுத்த செய்தி என்னன்னா, ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு இருபத்தைந்து சதவீதம் டாரிஃப் வந்து போட்டிருக்கிறாரு அப்படிங்கிற அந்த செய்தி வந்து வந்திருக்கு. அந்த செய்தியை வந்து பல பேர் விவாதிச்சுட்டு இருக்கிறாங்க. சரி, ஏன் வந்து ட்ரம்ப் தான் வந்து பிரதமர் மோடி அவருடைய நண்பராச்சே, ஏன் அவர் போட்டாரு உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் வந்து இருக்கு. அந்த கேள்விகள்லாம் போறதுக்கு முன்பாக இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃபை எப்படி வந்து ஏன் போட்டாரு ட்ரம்ப் அப்படின்னு வந்து ஒரு மூன்றே மூன்று விஷயங்கள்ல ரொம்ப சிம்பிளிஃபையா சொல்லிட முடியும். மொதல் விஷயம், இந்த ரெண்டு பேருக்குமான இந்த ட்ரேட் டீல் அப்படிங்கிறது ரெண்டு நாடுகள் எந்தெந்த இடத்துலலாம் வந்து வியாபார ரீதியாக எந்தெந்த இடத்துலலாம் வந்து இன்னும் வந்து நம்மளுடைய அந்த புரிந்துணர்வை எப்படிலாம் இன்னும் விரிவுபடுத்தலாம் அப்படிங்கிறத மையப்படுத்தி தான் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு. அமெரிக்கா குறிவைத்த ரெண்டு முக்கியமான இடங்கள், குறிப்பாக இந்தியாவிடம் அவங்க அந்த ட்ரேட் டீலை கேட்ட ரெண்டு முக்கியமான விஷயம் என்னன்னா, ரெண்டு முக்கியமான செக்டார்ஸ்ல எங்களுடைய பங்களிப்பு வந்து வரணும் அப்படின்னு அவங்க கேட்ட ரெண்டு முக்கியமான செக்டார் என்னன்னா, ஒன்று அக்ரிகல்ச்சர், இன்னொன்று வந்து இந்த டெய்ரி ப்ராடக்ட்ஸ். அதாவது விவசாய, இந்தியாவுடைய விவசாயத்துறையில அவங்களுடைய அந்த பங்களிப்பு, அவங்களுடைய அந்த விஷயம் வந்து வரணும் அப்படின்ட்டு வந்து அவங்க வந்து கேட்டாங்க. அதுக்கப்புறம் இல்லாம இந்த கால்நடை வளர்ப்பு, மிக குறிப்பாக பால் உற்பத்தி, பால் உற்பத்தியிலையும் வந்து அவங்களுடைய அந்த நிறுவனங்கள் அவங்களுடைய அந்த விஷயங்களை வந்து உள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறத வந்து இந்த ட்ரேட் டீல மிக முக்கியமாக வலியுறுத்தினாங்க. ஆனா அதுக்கு தொடக்கத்திலிருந்தே வந்து இந்தியா வந்து மறுத்தது. ஏன் மறுத்தது? இந்தியால இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் மக்களுடைய வாழ்வாதாரம், அவங்களுடைய வாழ்க்கை எல்லாமே வந்து எதை நம்பி இருக்குன்னா அக்ரிகல்ச்சரை நம்பி இருக்கு. ஸோ ஏற்கனவே இங்க வந்து ஒரு காம்படிட்டிவ் மார்க்கெட்ல ஏற்கனவே வந்து நிறைய விளைபொருட்கள் வந்து விலை வந்து சரியாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விவசாய சட்டம் கொண்டு வந்தோம். அப்புறம் அது திருப்பி திரும்ப பெறப்பட்டது. இவ்வளோ விஷயங்கள் உள்ள போயிட்டு இருக்கும் போது அதுல வந்து அமெரிக்காவை வந்து தலையிட வைப்பது அப்படிங்கிறது இந்தியா ஒப்புக்கொள்ளவில்லை. ட்ரம்ப் அறிவித்ததுக்கான மிக முக்கியமான ஒரு காரணமும் வந்து அதுதான். ரெண்டாவது பாருங்க, ரஷ்யா.
ரஷ்யா உடனான நம்மளுடைய நட்பு அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா எங்க பிரச்சனை வருது அப்படின்னா ரெண்டு விஷயம். ரஷ்யா கிட்ட இருந்து நாம வந்து எண்ணெய் வாங்குறது, ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம ஆயுதங்கள் வாங்குறது, இந்த ரெண்டு விஷயம் தான் வந்து ட்ரம்ப்பை வந்து உறுத்துது. உக்ரைன் போருக்கு முன்பாக, இந்த உக்ரைன் ரஷ்யா போருக்கு முன்பாக ரஷ்யா கிட்ட இருந்து நாம வாங்கிட்டு இருந்த அந்த ஆயில் வந்து எவ்வளவு பர்சன்டேஜ் இருந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஜீரோ பாயிண்ட் டூ பர்சன்ட் தான் வந்து நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்கிட்டு இருந்தோம். அதுக்கு முன்பாக சவுதி அரேபியால வாங்குவோம், ஈராக்ல இருந்து வாங்குறது தான் வந்து ரெகுலரா வந்து இருந்தது. ஆனா இந்த உக்ரைன் போர் நடந்த பிறகு, இந்த உக்ரைன் போருக்கு பிறகு என்ன ஆச்சு அப்படின்னா ரஷ்யா கிட்ட இருந்து நம்மளுடைய நம்ம வந்து எவ்வளவு ஆயில் வாங்குறோம்னா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது சதவீதமான ஆயில் வந்து நாம வந்து ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறோம். இது வந்து நம்மளுடைய நாட்டுக்கு தேவையான, மிக குறிப்பாக கச்சா எண்ணெய் விலை ஏற்ற இறக்கங்கள், அதுக்கப்புறம் வந்து நமக்கு எந்த வகையெல்லாம் அது பயனா இருக்கோ அதை வந்து நம்ம அவைல் பண்ணிக்கிறோம், அதனால வந்து நம்ம வந்து வாங்குறோம். இந்த விஷயத்த ட்ரம்பால வந்து ஏற்றுக்கொள்ள முடியல அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம வாங்கக்கூடிய ஆயுதங்கள். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இந்த நிதியாண்டுல மட்டும் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து வாங்கியிருக்கக்கூடிய ஆயுதங்களுடைய மதிப்பு அப்படிங்கிறது ஐந்து லட்சத்தி தொண்ணூத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய். ஸோ அஞ்சு அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆயுதங்களை நாம் வந்து ரஷ்யா கிட்ட இருந்து வந்து நம்ம வாங்கியிருக்கோம். நம்மளுடைய விமானங்கள், அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய ஒரு சில ஏர் டிஃபென்ஸ், இப்போ எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் போன்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், இதெல்லாமே நம்மளுடைய ஒரு வைட்டலான மிக முக்கியமான ஆயுதங்கள் வந்து நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கோம். இது புதுசு கிடையாது. காங்கிரஸ் பீரியட்ல இருந்து இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்குமான நல்லுறவு அடிப்படையில வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இது ரெண்டும் கூடாது அப்படிங்கிறது ட்ரம்ப்புடைய ஒரு எண்ணமாக இருக்கிறது. இது ரெண்டாவது காரணம். மூன்றாவது காரணம் பிரிக்ஸ். பிரிக்ஸ் அப்படிங்கிற அந்த கூட்டமைப்பும் வந்து ட்ரம்ப்புக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தலைவலியாக அவர் பார்க்கிறார். பிரிக்ஸ் நாடுல மிக குறிப்பாக ரஷ்யா, சைனா, இந்தியா இந்த மூன்று பேரும் ஒரே குடைக்கீழ வ வர்றது அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து இந்த இந்த இந்தியன் ஓஷன்ல இருக்கக்கூடிய நாடுகளுடைய ஆதிக்கம் வந்து வளர்ந்துருச்சு அப்படின்னா அமெரிக்காவுடைய ஆதிக்கம் போயிடும் அப்படின்ட்டு அவர் பயப்படுறார். அதை தாண்டி இந்த மூன்று நாடுகளும் ஒன்று சேரக்கூடாது அப்படிங்கிறது அவருக்கு ஒரு பயமா இருக்கு. ஆனா அதை தாண்டி உச்சபட்ச பயம் ட்ரம்ப்புக்கு என்ன அப்படின்னா டாலர். ஒருவேளை இந்த பிரிக்ஸ் நாடுகள் வந்து அவங்களுக்குள்ள வந்து ஒரு காமனான ஒரு ருப்பியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிடுவாங்களோ, இல்லை ஒரு காமனான அவங்களுடைய இந்த எக்ஸ் அவங்களுக்கு மத்தியில் நடக்கக்கூடிய வணிகத்துக்கு டாலர் இல்லாம காமனா வாங்கக்கூடிய விஷயங்களை அவங்க வந்து என்கரேஜ் பண்ணிட்டு, இப்ப நம்ம ரஷ்யா கிட்ட நம்ம இந்தியாவுடைய ருப்பிலேயே தான் நம்ம வாங்குறோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு உடன்பாடுக்கு உள்ள போயிட்டாங்க அப்படின்னா அது டாலருடைய ஆதிக்கத்தை வந்து கம்மி பண்ணிடுமே. ஸோ அது வந்து ஒரு பயமா இருக்கு. அதை தாண்டி பிரிக்ஸ் நாடுகளுடைய அந்த கூட்டமைப்பே வந்து ஒரு ஆன்டி இந்தியா அலையன்ஸா வந்து பாக்குறாங்க. எப்படி குவாட் அப்படிங்கிறது ஆன்டி சைனா அலையன்ஸா வந்து அது பிரகடனப்படுத்தி இருக்கிறாங்களோ, அதை வந்து பிரிக்ஸை வந்து ஒரு ஆன்டி அமெரிக்கா அலையன்ஸா வந்து அதை வந்து அவங்க பாக்குறாங்க. மிக குறிப்பாக ட்ரம்ப்புக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது டாலர்ஸ் தான். ஸோ இந்த மூன்றே மூன்று காரணங்கள் தான். ஒன்று, இந்தியாவுடைய அக்ரிகல்ச்சர் டெய்ரி ப்ராடக்ட்ஸ்ல வந்து அவங்கள வந்து இன்க்ளூட் பண்ணலை அப்படிங்கிறது ஒன்று.
ரெண்டாவது, ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம வாங்கக்கூடிய ஆயில், அப்புறம் வந்து நம்ம வாங்கக்கூடிய வெப்பன்ஸ் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கு. மூன்றாவது, பிரிக்ஸ் கூட்டமைப்பு அது வந்து வலிமை பெறக்கூடாது அப்படிங்கிறது ட்ரம்ப்புடைய ஒரு எண்ணமாக இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இப்போ இந்த மூன்று விஷயத்துக்கும் வந்து இந்தியா வளைஞ்சு கொடுக்கல அப்படிங்கிறது மிக தெளிவா தெரியுது. அதுவும் குறிப்பா இந்த ஃபார்மிங் செக்டார்ல நம்ம வந்து நம்மளுடைய விவசாயிகளை டிச் பண்ற மாதிரியான ஒரு விஷயத்த இந்திய அரசு ஒரு காலம் செய்யாது. ஸோ அந்த விஷயத்துக்கான ஒரு இதாக தான் இப்போ ட்ரம்ப் வந்து இருபத்தஞ்சு சதவீதம் அறிவிச்சிருக்கிறார். இருபத்தஞ்சு சதவீதம் பிளஸ் வந்து ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம வந்து வாங்குறதுக்கு ஒரு பெனால்டி ஃபீஸ் தான், அதுக்கு ஒரு பெனால்டி ஃபீஸ்ன்னு போட்டு ஸோ ஒரு டேரிஃப் வந்து ட்ரம்ப் வந்து அறிவிச்சிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது வரும் காலங்களில் எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். முதல் தாக்கம் அப்படிங்கிறது பல்வேறு செக்டார்ஸ்ல வந்து இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு வந்து நம்பப்படுது. அதை தாண்டி இதுல மிக முக்கியமான பாதிக்கப்பட போறது அப்படிங்கிறது இந்தியா அமெரிக்காவுடைய ரிலேஷன்ஷிப் தான். ஏன் அப்படின்னா ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிறகாகவே பாகிஸ்தான் வந்து இந்த கிட்டத்தட்ட அவங்க வந்து ஐசியூல இருந்தபோது அவங்களுக்கு ஆக்சிஜன் கொடுத்ததே அமெரிக்கா தான். ஸோ வந்து இப்போ அந்த அதுல இருந்து நம்மளுடைய இரு நாடுகளுடைய அந்த புரிந்துணர்வு அப்படிங்கிறது, ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது ஏற்கனவே ரொம்ப மோசமான நிலையில இருக்கு. இப்ப ட்ரம்ப் அறிவித்திருக்கக்கூடிய இந்த விஷயம் அப்படிங்கிறது மிக மோசமான நிலைக்கு அனைவரையும் தள்ளக்கூடிய ஒரு அபாயம் இருக்கு. ரெண்டாவது, இப்ப இந்த இந்த மிரட்டலை மீறி நம்மளால ஏதாவது செஞ்சிட முடியுமா அப்படின்னா அதற்கான அந்த நடவடிக்கையை நோக்கி தான் இந்திய அரசாங்கம் தற்போது நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், பங்களாதேஷ் உள்ளிட்ட நாடுகள்ல அமெரிக்காவுடைய தலையீடை நேரடியாகவே இந்தியா எதிர்த்து வந்தது, எதிர்த்து வருகிறது அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்ப நேரடியாகவே இந்தியாவை ரப் பண்ணக்கூடிய விஷயத்துல வந்து அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து இறங்கியிருக்கிறார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். இது இன்னும் வருங்காலங்கள்ல எப்படி அடுத்தடுத்த வளர்ச்சியை நோக்கி போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.